ஏழாம் வகுப்பு இயல் ஒன்பது மழைப்பொழிவு. இந்த மழைப்பொழிவுங்கிறது இயேசு காவியம் அப்படின்ற புக்கிலேருந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ இயேசு காவியம் அப்படின்ற நூல்லேருந்து மழைப்பொழிவுன்ற டாபிக் நம்ம கொடுத்துருக்காங்க. இது எழுதுனது யார் அப்படின்னா கவியரசு என அழைக்கப்படும் முத்தையா என்ற இயற்பெயருடைய கண்ணதாசன். ஸோ இதில் கொஸ்டின்ஸ் அவ்வளோதான். அடுத்து இந்த பாட்டெலாம் பார்த்துக்குங்க. இது புக் பேக் கொஸ்டின். சாந்தம் அப்படின்னா அமைதி, மகத்துவம் அப்படின்னா சிறப்பு, அப்புறம் தாரணி அப்படின்னா உலகம், இரக்கம்னா கருணை. இது புக் பேக் கொஸ்டின். அடுத்து பாடலின் பொருளை பார்த்துக்குங்க. நூல்வெளி. கண்ணதாசன் இவரோட இயற்பெயர் முத்தையா, இவர் கவியரசு அப்படின்னு அழைக்கப்படுறோம். ஸோ இயேசு காவியம் அப்படிங்கிறது இயேசுவோட வாழ்க்கை வரலாறு, அப்புறம் அவரோட அறிவுரையை பற்றி சொல்கிறது. இந்த இயேசு காவியத்தில் மழைப்பொழிவு அப்படின்ற த டாப்பிக்கை நம்ம கொடுத்துருக்காங்க. ஓகே, இது அவ்வளோதான். அடுத்து புக் பேக் கொஸ்டினை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இதை நான் அந்த புக் பேக் சொல்லி குறித்தது பொறுத்துக்க. ஸோ பொறுத்துக்கலாம் அப்படியே கேட்டுருவாங்க, ஏன்னா நாலு ஆப்ஷன் இருக்குது, ஏபிசிடி ஈஸியாக போட்டுடலாம். அடுத்து தன்னை அறிதல். இந்த தன்னை அறிதலுங்கிறது மகளுக்கு சொன்ன கதை அப்படின்ற நூல்லேருந்து நம்ம கொடுத்துருக்காங்க. இப்போ மகளுக்கு சொன்ன கதைன்ற நூல்லேருந்து தன்னை அறிதல் நம்ம கொடுத்துருக்காங்க. இது எழுதுனது யாருன்னா சே பிருந்தா. ஸோ இது எழுதுனது சே பிருந்தா. ஸோ உங்களை பற்றி பற்றி பார்க்கலாம். இங்கே வாஸ்து பாருங்க, வாசிச்சாவே உங்களுக்கு புரியும். ஓகே, சே பிருந்தா ஒரு பெண் கவிஞர். மலை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை. ஸோ இதெல்லாமே இவங்க எழுதின கவிதை நூல்கள். நல்லா பார்த்துக்கணும். மலை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை, இதெல்லாமே இவங்களோட கவிதை நூல்கள். இதில் மகளுக்கு சொன்ன கதையை நமக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. இப்பயும் போல் இந்த புக் பேக் கொஸ்டின் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து கண்ணியமிகு தலைவர், சமுதாய வழிகாட்டி, காயிதே மில்லத். ஸோ இந்த இவர் தான் காயிதே மில்லத். இவரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அப்போ கண்ணியமிகு தலைவர் யாருன்னு கேட்டால் காயிதே மில்லத். ஓகே, இதில் பார்க்கலாம். இவர் திருச்சியில் தூய வளனார் கல்லூரியில் கல்வி பயின்றார். ஸோ அப்போ காந்தியோட காந்தி மேலே இருக்கிற ஈர்ப்புனால ஒத்துழையாமை இயக்கத்தில் இவர் கலந்துக்கிட்டார். இது புக் பேக் கொஸ்டின். இவர் எந்த இயக்கத்தில் கலந்துக்கிட்டாருன்னு கேட்டாங்க, ஒத்துழையாமை இயக்கம். அடுத்து எளிமையின் சிகரம் இவர் தான். ஸோ எளிமையின் சிகரம் யார்? காயிதே மில்லத். ஆடம்பரமற்ற திருமணம். இதில் என்ன சொல்லிப்பாங்க அப்படின்னா மணக்கொடை வரதட்சணை வாங்குற திருமணத்தில் நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அடுத்து நேர்மை. இதில் என்ன சொல்லிப்பாங்க அப்படின்னா இவர் அவரோட இயக்க அலுவலகத்தில் இருப்பார். இருக்கிறப்ப எனக்கு ஒரு அஞ்சல் தலையை ஒட் ஒட்டி நான் லெட்டர் எழுதணும், ஸோ நீங்கள் போய் அஞ்சல் தலையை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இவர் கூட இருக்கிறவர் அதான் ஆல்ரெடி அஞ்சல் தலை நம்ம ஆஃபீஸில் இருக்குது, ஸோ நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னதுக்கு, இல்லை இதை நான் தனிப்பட்ட முறையில் நான் இந்த இயக்க பணியோட ப்ராப்பர்ட்டியெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ இந்தளவுக்கு ஒரு நேர்மையாக இருந்திருக்கான்றதை இந்த இடத்துல நம்ம தெளிவாக பார்க்குறோம். அடுத்து மொழிக் கொள்கை. இந்திய விடுதலைக்கு அப்புறமா நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் என்ன சொல்கிறார் அப்படின்னா பழமையான மொழிகளிலே ஒன்றை தான் ஆட்சி மொழியாக ஆக்க வேண்டும், அது தமிழ் மொழிதான் என்று நான் உறுதியாக சொல்வேன். இன்னமும் விரிவாக சொல்ல வேண்டும் என்றால் திராவிட மொழிகளில்தான் இந்த மண்ணில் முதன் முதலாக பேசப்பட்ட மொழிகள். அவற்றுள் மிகவும் இலக்கிய செறிவுடன் செறிவு கொண்ட தமிழ் மொழி மிகவும் பழமையான மொழி. எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக ஆக்க வேண்டும் அப்படின்னு அறிவிச்சது யார் அப்படின்னா நம்ம காயிதே மில்லத். ஸோ எங்கே சொன்னார் அப்படின்றதான் புக் பேக் கொஸ்டின். நாடாளுமன்றத்தில், பொதுக்கூட்டத்திலையா, நாடாளுமன்றத்தில், இல்லை அவரோட இயக்க கட்சி அலுவலகத்திலையா அப்படின்னு கேட்பாங்க. நாடாளுமன்றத்தில். அடுத்து நாட்டுப்பற்றை பொறுத்த வரைக்கும் இந்திய சீனா போ வார் போர் போயிட்டுருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஸோ அப்படி இந்திய சீனா போகிறப்ப இவரோட ஒரே ஒரு மகனை இராணுவத்துக்கு இராணுவத்துக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேருக்கு ஒரு கடிதம் எழுதியிருப்பார். ஸோ இந்த இடத்துல இவரோட நாட்டுப்பற்று நமக்கு தெளிவாகுது. ஸோ அவர் தான் கண்ணியமிகு காயிதே மில்லத். அவரோட இயற்பெயர் முகமது இஸ்மாயில். இவரை மக்கள் எல்லாமே காயிதே மில்லத்துன்னு சொல்லுவாங்க. காயிதே மில்லத் அப்படின்னா அரபு மொழிக்கு சமுதாய வழிகாட்டின்னு அர்த்தம். ஓகே, திரும்ப பார்க்கலாம். இது புக் பேக் கொஸ்டின். காயிதே மில்லத்துனா என்ன மீனிங்? சமுதாய வழிகாட்டி. காயிதே மில்லத் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். காயிதே மில்லத் அப்படின்னா அரபு சொல்ல சமுதாய வழிகாட்டி. ஓகே, அடுத்து இந்த தெரிந்து கொள்வோம் பா பார்க்கலாம். தமிழக அரசியல் வானில் கவியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்ந்தார். ஸோ காயிதே மில்லத்தை பற்றி அண்ணாவும் பெரியாரும் சொல்லியிருக்காங்க. அண்ணா இந்த கோட் சொல்லியிருக்காரு. பெரியார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர். ஸோ இந்த மாதிரி தலைவர் கிடைப்பது ரொம்ப அரிது, இவர் ரொம்ப உத்தமான உத்தமமானவர் அப்படின்னு சொன்னது தந்தை பெரியார். வேறு எதாவது சொன்னாலும் அண்ணா போட்டுருங்க. ஓகே, அடுத்து அரசியல் பணி. அரசியல் பொறுப்பை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு டு நாற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்குமே சென்னை மாகாணத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அடுத்து அரசியலமைப்பு உருவாக்குறப்ப அவங்க குழுவில் உறுப்பினராக இருந்தார். அடுத்து கல்வி பணி. கல்வி பணியை பொறுத்த வரைக்கும் காயிதே மில்லத் என்ன சொல்கிறாருன்னா, கல்வி மிகுந்திடல் கழிந்திடும் மடமை, கல்வி மிகுந்திடல் கழிந்திடும் மடமை காயிதே மில்லத். அடுத்து இவர் இதுக்கு ஏற்ற மாதிரி இவர் என்னென்ன பண்ணார் அப்படின்னா, திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, அப்புறமா கேரளாவில் ஃபருக் கல்லூரி, இந்த ரெண்டுமே தொடங்கியிருக்காரு. அப்போ திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் ஃபருக் கல்லூரி, இந்த ரெண்டுமே தொடங்கினது யார் அப்படின்னா காயிதே மில்லத். அடுத்து தொழில்துறையில் ஒன்றும் அவ்வளோ பெருசாக இருக்காது. தம் வாழ்நாள் முழுவதையும் சமய நல்லிணக்கத்திற்கு பேணுவதற்கு நிறையா கடமை ஆற்றியிருக்காரு. ஸோ அவ்வளோதான். புக் பேக் கொஸ்டின் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பயணம். பயணம் அப்படிங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சின்ன சிறுகதை, இது துணை பாடம் தான். ஸோ பயணம் அப்படிங்கிறது பிரயாணம் அப்படின்ற நூல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பயணம் இது பிரயாணம்ன்ற நூல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது எழுதுனது யாருன்னா பாவண்ணன். இது எழுதுனது பாவண்ணன். இதில் ஈத்துவக்கும் இன்பம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
பிறருக்கு உதவி செய்வதும் பிறரது சிறு சிறு ஆசைகளை நிறைவேற்றி அவர்களை அவர்களது மகிழ்ச்சியை கண்டு இன்பம் அடைவது. ஸோ இதுதான் மனித பண்பு. ஸோ இதை தான் முன்னோர்கள் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படிங்கன்னா ஈத்துவக்கும் இன்பம். ஈத்துவத்தில் அப்படின்னா ஹெல்ப் பண்ணி அவங்க சந்தோஷத்தில் நம்ம இன்பம் காணுதல்னு அர்த்தம். ஓகே, இது துணை பாடம் தான். இந்த துணை பாடத்தை நல்லா ரீட் பண்ணிக்கோங்க, வேற ஒன்றும் பெருசாக இருக்காது. நம்ம டேரெக்டாக நூல்வெளிக்கு போயிடலாம். ஓகே, நூல்வெளியை பொறுத்த வரைக்கும் பாவண்ணன் இவர் சிறுகதை நிறையா எழுதியிருக்காரு. கன்னட மொழியில் இருக்கிற நூலை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு, மொழிபெயர்த்திருக்காரு. அப்போ கன்னடம் டு தமிழ் யார் மொழிபெயர்த்தாருன்னா பாவண்ணன். இவர் எழுதின நூல்கள் என்னென்னா வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மரக்கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம். ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மீசைக்கார பூனை பாய்மரக்கப்பல்ல பிரயாணம் பண்ணுது. அப்போ கடலோர வீட்டில் வேர்கள் தொலைவில் தெரியுது, அப்புறம் தான் பார்த்தா அது நேற்று வாழ்ந்தவர்கள் அப்படின்னு ஞாபகம் வருது. திரும்ப சொல்கிறேன், மீசைக்கார பூனை பாய்மர கப்பலை பிரயாணம் பண்ணுறப்ப கடலோர வீட்டில் வேர்கள் தெரியுது. ஸோ வேர்கள் தொலைவில் இருக்கின்றன. அப்புறம் அதை பார்த்தா நேற்று வாழ்ந்தவர்கள் அப்படின்னு அதுக்கு ஞாபகம் வருது. அடுத்து பிரயாணம், இந்த நூல் பயணம் அப்படிங்கிற சிறுகதையிலேருந்து நம்ம கொடுத்துருக்காங்க. பிரயாணம்ன்ற நூல் பயணம்ன்ற சிறுகதையிலேருந்து நம்ம கொடுத்துருக்காங்க. எழுதுன யாருன்னா பாவண்ணன். ஓகே, அடுத்து இலக்கணம் ஆகுபெயர். இந்த இடத்துல தோட்டத்தில் மேய்து வெள்ளை பசு, இந்த வெள்ளை அப்படிங்கிறது வெண்மை அப்படின்ற நிறப்பெயர் சொல்லுது. ஸோ இது பெயர் சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வெள்ளை எடுத்தல், இந்த இடத்துல வெள்ளைங்கிறது வெள்ளையை குறிக்காது, அந்த சுண்ணாம்பு தான் குறிக்கும். ஸோ நல்லா பார்த்துங்க, ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றுக்கு ஆகி வருவது ஆகுபெயர். இந்த ஆகுபெயர் பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் ஆகிய ஆறு வகையான பெயர் சொல்லையும் பெயர் சொற்களிலும் ஆகுபெயர்கள் உண்டு. ஸோ பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் ஆகிய ஆறு வகையான பெயர் சொற்களிலும் ஆகுபெயர்கள் உண்டு. பொருளாகு பெயர், இந்த பொருளாகு பெயர் இதுக்கு இன்னொரு பேர் முதலாகு பெயர். பொருளாகு பெயர் இதுக்கு இன்னொரு பேர் முதலாகு பெயர். பொ பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். எடுத்துக்காட்டு மல்லிகை சூடினாள். மோஸ்ட்லி இதோட வேறு பேரும் அதுக்கு எடுத்துக்காட்டு தான் கேட்பாங்க. பொருளாக பேர் இன்னொரு பேர் முதலாக பெயர், இதுக்கு எடுத்துக்காட்டு மல்லிகை சூடினாள். அடுத்து இடவாக பேர். இடவாக பேர் நமக்கு தெரியும், ஒரு இடத்த குறிக்கும். நீங்கள் இந்த எடுத்துக்காட்டை பார்த்தாவே உங்களுக்கு புரியும். இப்போ சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வென்றது அப்படின்னா தமிழ்நாடு வெல்லலை, தமிழ்நாட்டில் இருக்கிற பிளேயர்ஸ் அந்த விளை வீர விளையாட்டு வீரர்கள் வென்றாங்க. பட் அவங்கள குறிக்காமல் வெறும் தமிழ்நாடு வென்றது அப்படின்ற மாதிரி ஒரு இடத்தை குறிக்குது. ஸோ இடத்துக்கு ஆகிறதுனால இதை இடவாக பேருன்னு சொல்கிறோம். காலாவாக பேர் அப்படின்னா டிசம்பர் சூடினால் அப்படின்னா டிசம்பர் அப்படிங்கிறது ஒரு காலம். பட் டிசம்பர் மாதம் பூ பூக்கிற அந்த பூவை அவ சூடினாள் அப்படின்னு வராமல் வெறும் டிசம்பர் சூடினால் மட்டும் வருது. ஸோ இது காலவாகு பேர். சினையாக பேர். சினையாக பேர்னா உறுப்பின் பெயர் முதலாகிய பொருளுக்கு ஆகி வருவது. சினையின் அல்லது உறுப்பின் பெயர் முதலாகிய பொருளுக்கு ஆகி வருவது சினையாக பெயர். தலைக்கு ஒரு பழம் கொடு. ஸோ இது சினையாக பெயர்.
தலைக்கு அப்படின்னா தலைன்றது உடல் உறுப்பு, பட் தலை அப்படின்னா தலையை வச்சுக்கிற ஒரு ஆள். ஸோ ஒரு ஆளுக்கு ஒரு பழம் கொடுன்றதை தலைக்கு ஒரு பழம் கொடு அப்படின்ட்டு இந்த சினையை பற்றி சொல்கிறாங்க, உறுப்பு பற்றி சொல்கிறனால இது சினையாக பெயர். அது பண்பாக பெயர் அப்படின்னா இனிப்பு தின்றான். அப்போ இனிப்பு அப்படின்றது ஒரு சுவை தான், பட் இனிப்பு அப்படின்ற தின்பண்டத்தை குறிக்கிற மாதிரி இது சொல்லியிருக்கு. ஸோ தின்பண்டத்திற்கு ஆகி வருது, இனிப்பாகிய தின்பண்டத்திற்கு ஆகி வரனால இதை பண்பாக பெயர்னு சொல்கிறோம். அடுத்து தொழிலாக பெயர் பொங்கல். பொங்கல்ன்றது ஒரு தொழில் பெயர். ஸோ பொங்குதல் அப்படின்றதுலேருந்து தான் வந்தது, அதனால் இது தொழிலாக பெயர், பொங்கல் உண்டான். இரட்டை கிளவி. இரட்டை கிளவி நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ இரட்டை கிளவி ரெண்டு தரக்கம் மட்டும்தான் வரும். வினைக்கு அடைமொழியாக கு குறிப்பு பொருளில் வரும். ஸோ வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளில் வரும். விறுவிறு விறுவிறு கலகல மலமல இந்த மாதிரி வரும். இதை பிரித்தா பொருள் தராது, அவ்வளோதான். இரட்டை கிளவியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தரக்கம் வரும். இதை பிரித்தா பொருள் தராது. விறுவிறு பிரித்தோம்னா விறு, கலகல பிரித்தோம்னா கலை. ஸோ பிரித்தா பொருள் தராது. அடுத்து வினைக்கு அடைமொழியாகிய குறிப்பு பொருள் மட்டும்தான் வரும். ஓகே, அடுத்து அடுக்கு தொடர். அடுக்கு தொடர்ங்கிறது ரெண்டு டு நாலு முறை வரும், ரெண்டு முதல் நாலு முறை வரும். அச்சம், விரைவு, அச்சம், விரைவு, சினம் இந்த மாதிரியான காரணங்கள் ஒன் ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வருவதால் அது அடுக்கு தொடர்னு சொல்கிறோம். அடுக்கு தொடர் பலமுறை இடம்பெறும் ஒவ்வொரு சொல்லிலும் பொருளுடையது. அடுக்கு தொடங்கிறது பலமுறை அடுக்கு தொடங்கிறது பலமுறை இடம்பெறும் ஒவ்வொரு சொல்லும் பொருளுடையது பொருளுடையது. அடுத்து இந்த அடுக்கு தொடர் இரட்டை கிளவி இந்த ரெண்டையும் பிரித்து அதோட டெஃபினிஷன் மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பாக்ஸ் மாதிரி போட்டு நீங்கள் எழுதி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. ஸோ அதை ரீட் பண்ணிக்கோங்க, மேலேயே சொல்லிட்டேன். ஸோ அந்த சொன்ன பாயிண்ட்டை தான் தனித்தனியாக போட்டு வச்சுருக்காங்க. ஓகே, இதெல்லாமே புக் பேக் கொஸ்டின்ஸ், நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணால் தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, அடுத்து இதெல்லாமே சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த உலக பொதுமுறைன்னு திருக்குறள், புரட்சி கவிஞர் தாசன், நூலகம் நிறைந்து நிறைந்துள்ள இடம் நூலகம், முனைப்பேடை இயற்றியது அறநெறிச்சாரம். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதில் கொஸ்டின்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஓகே, இந்த யூனிட் அவ்வளோதான். Thank you. இதோட ஏழாம் வகுப்பு முடிஞ்சிருச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த யூனிட்டை பார்க்கலாம்.